நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
55,000, 85,000, 95,000, 1 லட்சம் அப்படின்னு சொல்லி 1 லட்சத்துக்குள்ள உங்களுக்கு 4 வண்டிக்கு மேலே இருக்குது. இந்த டைம் நம்ம பாலா கார்ஸில் நல்லா ஃபேமிலி யூஸுக்கு தேவையான சின்ன சின்ன வண்டியாக எடுத்திருக்கோம். யாரும் தர முடியாத ஆஃபர். ஒரு 7 சீட்டரில் 1 லட்சத்துக்குள்ள ஒரு வண்டி இருக்குது.
7 சீட்டர் வெறும் 1 லட்சத்துக்குள்ள.
இதுக்குள்ள 2012 டீசல் வண்டி ஸ்விஃப்ட்டு எங்கேயும் கிடைக்காது. நம்ம பாலா கார்ஸை ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கோம். இப்போ சம்மர் ஹாலிடேஸ் வரப்போது. ஸோ ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எதிர்பார்க்குறாங்க, டிரைவிங் பழகணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியை நம்பி எடுக்கலாம். இதில் ஒரு ப்ளஸ் என்னன்னா பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி ஆப்ஷனோட இருக்குது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Bala cars தான் வந்து வந்திருக்கோம். லோ பட்ஜெட்ல இன்னைக்கு நிறைய வண்டிகள் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன மாதிரி பட்ஜெட்ல இருக்கு எல்லாத்தையுமே வந்து ப்ரோட்டை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம், நல்லா போயிட்டு இருக்குது.
எப்படி போயிட்டு இருக்கு பிசினஸ்லாம்?
இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய வண்டியோட ரேட்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 55,000, 85,000, 95,000, 1 லட்சம் அப்படின்னு சொல்லி 1 லட்சத்துக்குள்ள உங்களுக்கு 4 வண்டிக்கு மேலே இருக்குது. ஒரு 7 சீட்டரில் 1 லட்சத்துக்குள்ள ஒரு வண்டி இருக்குது இதுக்குள்ள.
7 சீட்டர் வெறும் 1 லட்சத்துக்குள்ள.
ஆமாம், லோ பட்ஜெட் ஓட்டி பழகிறதுக்காண்டி நம்ம 800 ஒன்று எடுத்துருக்குறோம்.
ஓகே, வேற? ஓகே,
ப்ளஸ் இனோவா எடுத்துருக்கோம் ஃபஸ்ட் டைமு. அதுக்கப்புறம் சாண்ட்ரோ சின்ன ஸ்மால் ஃபேமிலிக்கு நல்லா low budget plus Qualis 7 சீட்டில் இருக்குது.
low budget தான். okay ஓகே. ஸோ நம்ம பாலா கார்ஸோட லொக்கேஷன் நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு லொக்கேஷன் கரெக்டாக சொல்லிருங்க ப்ரோ.
நம்ம correct location Adaikalappattinam, Tenkasi to Tirunelveli main ரோட்டில் அடைக்கலாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 50 மீட்டரில் இருக்குது.
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்துடலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஸோ ஒரு ஒரு வண்டியும் ஸ்பெசிஃபிக்காக தனித்தனியாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம பாலா கார்ஸில் ஃபர்ஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் ஸ்விஃப்ட். ஸ்விஃப்ட் லவர்ஸ் நிறையா இருப்பீங்க, அவங்களுக்காண்டி நம்ம பாலா கார்ஸில் ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். ஸ்விஃப்ட்டு இது டீசல் வீடியோ வேரியன்ட் தான். 2012 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க, கலர் வந்து கிரே கலரில் இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு ஒரு 70+ இருக்கும். 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. சீட் கவர் கண்டிஷன்லாம் நீட்டாக இருக்குது. 2012 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரிமோட் கீ வந்துடும். 2 கீ ஸ்பேர் கீ அவைலபிள்ல இருக்குது. இதுக்கு கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். 2012 டீசல் வண்டி ஸ்விஃப்ட்டு எங்கேயும் கிடைக்காது. நம்ம பாலா கார்ஸை ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கோம். வந்து பாருங்க, ஓட்டி பாருங்க, செக் பண்ணுங்க, பெஸ்ட் ரேட்டில் பண்ணி தரலாம். அடுத்த பார்க்கக்கூடியது நம்ம பாலா கார்ஸோட ஒரு செல்லக்குட்டின்னு சொல்லலாம். மாருதி சுசுகி 800. 800 தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ சேம் அந்த வருஷம் நம்ம இப்போ ஒரு 800 எடுத்திருக்கோம். இப்போ சம்மர் ஹாலிடேஸ் வரப்போது. ஸோ ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எதிர்பார்க்குறாங்க, டிரைவிங் பழகணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியை நம்பி எடுக்கலாம். வண்டியோட மாடல் 999 மாடல், 2028 வரைக்கும் லைஃப் இருக்குது. பாடி அவுட்லைன் அரி பொண்ணுங்கிற நீட்டாக இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் 70%, பேக் ரெண்டு 50% இருக்கும். சீட் கவர் எல்லாமே நீட்டாக இருக்குது.
வண்டி பக்கா இருக்குது. ஓட்டி பழகு அருமையான வண்டி. 4 வருஷம் ஜம்முன்னு வச்சு ஓட்டலாம். ஒரு லோ பட்ஜெட்டில் தான் கோட் பண்ண போகிறோம். 999 மாடல், 3 ஓனர் கண்டிஷன் இருக்குது. கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா 55,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, சம்மர் ஆஃபராக பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். அடுத்து நம்ம பாலா கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி, அதாவது நம்ம இப்போ முன்னாடி 800 பார்த்துருப்போம், அதை விட கொஞ்சம் அட்வான்ஸாக வேணுங்கிறவங்க சாண்ட்ரோ ட்ரை பண்ணலாம். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2007 மாடல். பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்குது. டாப் கேரியர்லாம் கொடுத்து சூப்பராக வேலை பார்த்து நீட்டாக வச்சுருக்காங்க. 2007 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. லைஃப் 2027 வரைக்கும் இருக்குது. இதில் ஒரு ப்ளஸ் என்னன்னா பெட்ரோல் ப்ளஸ் LPG ஆப்ஷனோட இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் உங்களுக்கு புது டயரு, பேக் டயர் உங்களுக்கு ஒரு 70+ இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா 4 விண்டோமே பவர் விண்டோ வந்துடும். எல்லாமே பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி ஒரு பிளாக் கலரில் ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஒரு அருமையான வண்டி. இப்போ சம்மர் லீவ் வேறு வரப்போகுது. ஸோ ஒரு சின்ன ஃபேமிலியாக எங்கேயாச்சும் வெளியே போகணும்னு நினைக்கிறவங்க, காரில் போகணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியை எடுக்கலாம். 2007 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 27 வரைக்கும் லைஃப் இருக்குது. இந்த வண்டி கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா 1,25,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, குறைச்சி பேசி பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பாலா கார்ஸில் பார்க்கக்கூடிய ஒரு லேட்டஸ்ட் மாடல் வண்டி நம்ம ஓன் யூஸ் தான் வச்சுருக்கோம். TN 58 நம்பரில் இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷன், 44,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்லேயே இருக்குது. வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க, நீட்டாக இருக்குது. ரெட் கலர் வண்டி, TN 58 Madurai நம்பரில் இருக்குது. டயர் பாயிண்ட்ல உங்களுக்கு ஒரு 70+ இருக்கிறோம். டாப் மாடல் வண்டி, VXIல ஆப்ஷனல் வண்டி. ஆண்ட்ராய்டு எல்லாமே ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங்கு, ரிமோட் கீ எல்லாமே வந்துடும். சீட் கவர் கண்டிஷன்லாம் பாருங்கள், நீட்டாகவே இருக்குது. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2022 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் 44,000 கிலோமீட்டர் தான் ஓடிட்டு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்லேயே இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுங்கிற ரேட் பார்த்தீங்கன்னா 5,25,000 ரூபா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, குறைச்சி பேசி பண்ணிக்கலாம். சம்மர் ஆஃபராக பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். கார் பார்க்குறது Bala cars, நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. இந்த டைம் நம்ம பாலா கார்ஸில் நல்லா ஃபேமிலி யூஸுக்கு தேவையான சின்ன சின்ன வண்டியாக எடுத்திருக்கோம். அந்த வரிசையில் ஃபஸ்ட் டைமாக ஹோண்டாயில் i20 Asta top model, petrol வேரியண்ட்டில் இருக்குது. 2013 லாஸ்ட்டு மாடல். வண்டியோட பாடி அவுட்ல என்ன பாருங்க, நீட்டாக இருக்குது. கலர் வந்து கிரே கலரு. டயர் பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு ஒரு 70+ இருக்கும். பேக்கில் பேக் வைப்பர் எல்லாமே வந்துடும். டீஃபாக்கர் எல்லாம் வந்துடும். வண்டி டாப் மாடல் வண்டி, alloy wheel, ABS, air bag, button ஸ்டார்ட்டோட வரக்கூடிய வண்டி. சீட் கவர் எல்லாம் நீட்டாக இருக்குது. வண்டியோட model 2013 December last month வண்டி.
இந்த வண்டி ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 3,68,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, குறைச்சி பேஸ் பண்ணிக்கலாம். கார் பார்க்குற லொக்கேஷன் Bala cars, நம்பர் எல்லாமே ஸ்க்ரீனில் இருக்குது. ஃபஸ்ட் டைம் i20 எடுத்திருக்கோம். கோடை ஆஃபராக பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். அடுத்து நம்ம Bala cars பார்க்கக்கூடிய எல்லாமே 7 சீட்டர் செக்மெண்ட் தான். ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வண்டி டொயோட்டாவில் குவாலிஸ் 2004 மாடல், ஒரு டாப் மாடல் வண்டி. எஃப்எஸ் அலைவில் எல்லாமே வந்துடும். வண்டியோட பாடி அவுட்லாம் நீட்டாக இருக்குது. ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங். இன்ஜின் வந்து 100% சொல்லலாம். டயர் பாயிண்ட் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் புது டயரு 90+ இருக்கும். பேக் ரெண்டு டயரும் ஆவரேஜ் தான். எஃப்எஸ் டாப் மாடல் வண்டி, 4 வீலும் அலாய்வீல்லே வந்துடும். இது 2004 மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்குது. நம்ம வண்டி யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு பார்த்து பண்ணி கொடுத்துடலாம். சீட் கவர் எல்லாமே நீட்டாக போட்டு வச்சுருக்காங்க. ஏசி பக்கா ஒர்க்கிங்கு, இன்ஜின் வந்து தரமாக இருக்குது. குவாலிஸ் ஒரு 10 பேர் நல்லா லாங் ட்ரிப் போகிறதுக்கு யூஸ் ஆகக்கூடிய வண்டி. டொயோட்டா பிராண்ட்லேருந்து எடுத்திருக்கோம். இதுக்கு கோட் பண்ண ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா 2,38,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். நம்ம Bala கார்ஸில் அடுத்து பார்க்கக்கூடிய ஒரு 7 சீட்ரு, அதாவது டொயோட்டா பிராண்டில் ஒரு அப்கிரேடான வண்டி இனோவா. இனோவா 2011 மாடல். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க, நீட்டாக இருக்குது. டயர் பாயிண்ட் ஃப்ரண்ட் ரெண்டு உங்களுக்கு புது டயரு, பேக் வந்து உங்களுக்கு ஆவரேஜ் தான். 2011 மாடல் இனோவா வண்டி நீட்டாக இருக்குது. பாடி அவுட்லைன் சூப்பராக இருக்குது. 7 சீட்டில் ஒரு மாசான வண்டினா டொயோட்டாவில் இனோவா சொல்லலாம். 2.5 G variant. Seat cover கண்டிஷன்லாம் பாருங்கள், நீட்டாகவே இருக்குது எல்லாமே. விஐபி சீட் செட்டிங் கண்டிஷனில் இருக்குது. 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ஆண்ட்ராய்ட் செட்டு பக்காவாக போட்டிருக்காங்க. எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கு. ஏசி பக்கா ஒர்க்கிங்கு. இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 7,15,000 ரூபா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் பிக்சர் பேஸில் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். Bala கார்ஸில் ஃபஸ்ட் டைமாக இனோவா எடுத்திருக்கோம். கோடை சம்மர் ஸ்பெஷல் ஆஃபராகவே பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். ஆராரிராரோ நான் இங்கு பாட. இப்போ நம்ம Bala கார்ஸில் ஒரு கச்சேரி ஆரம்பங்க. ஏன் இதுக்காக இந்த மாதிரி டைலாக் சொல்றேன்னா, இந்த வண்டி வச்சிருந்தவங்க அந்த மாதிரி ஆளு. வண்டி வந்து செவரட்டில் கேப்டிவா 2007 மாடல், 28 வரைக்கும் லைஃப் இருக்குது. 4 வீலுமே அலாய் வீல் வந்துடும். ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் உங்களுக்கு ஒரு 90+ இருக்கும். பேக் ரெண்டு ஆவரேஜ் தான். கேப்டிவா நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு வண்டி. வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் பாருங்க, நீட்டாக இருக்குது. ஒரு பிளாக் கலரு. உள்ள பாருங்க, அதுதான் ஹைலைட்டு. செட்டு தான், ஆண்ட்ராய்டு செட்டு போட்டு எல்லாம் நீட்டாக வச்சிருக்காங்க. சீட் கவர் எல்லாமே நீட்டாக இருக்குது.
அப்படியே ஒரு நான் இன்ட்ரோ கொடுத்த மாதிரியே ஒரு கச்சேரி ஆரம்பமாக ஒரு டான்ஸ் போட்டுட்டு ஜம்முன்னு போகலாம். எல்லாமே பக்கம் ஒர்க்கிங்லேயே இருக்குது. இந்த வண்டி கோட் பண்ணுங்கிற ரேட் பார்த்தீங்கன்னா 3,30,000 ரூபா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். கார் பார்க்கக்கூடிய Bala cars நம்ம சம்மர் ஆஃபரில் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம். அடுத்ததாக நம்ம Bala cars பார்க்கக்கூடிய ஒரு நல்ல சூப்பரான வண்டி டாடா பிராண்ட்ல இருந்து இண்டிகோ 2011 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ரேட்டு தாங்க இதில் ஹைலைட்டு. உங்களுக்கு ஒரு 20+ மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. சீட் கவர்லாம் நீட்டாக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் உங்களுக்கு ஒரு 70+ இருக்கும். வெறும் 80,000 ரூபாய்க்கு 80,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். சம்மர் ஆஃபராக பெஸ்ட்டாக நம்ம Bala கார்ஸை பேசி வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம Bala கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னா, நம்ம ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஒரு 7 சீட்டில் 1 லட்ச ரூபா பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய வண்டி. டாடா பிராண்ட்லேருந்து சபாரி. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்லேயே இருக்குது. சாரி, இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்கு, எஃப்சி லைவ்ல இருக்குது. 2000 மாடல், 29 வரைக்கும் எஃப்சி லைவ்ல இருக்குது. டயர் பாயிண்ட் உங்களுக்கு ஒரு 90+ இருக்கும். அலாய்விலே வந்துடும். இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 99,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். வண்டியில் ஒரு சின்ன சின்ன இன்டீரியர் ஒர்க் இருக்குது, சொல்லியே கொடுத்துடலாம். 99 ரூபா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, இதில் ஒரு சின்ன அமௌண்ட் பெஸ்ட்டாக பண்ணி தரலாம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Bala கார்ஸோட கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லோ பட்ஜெட் வண்டிலாம் சொல்றீங்களா? மேக்ஸிமம் வண்டிகள் எல்லாமே இப்போ லோ பட்ஜெட் அப்படிங்கும்போது 800லாம் எடுத்தால் ஃபைனான்ஸ் அந்த மாதிரிலாம் சில பேர் கேட்டாங்க. ஃபைனான்ஸ் பண்ண முடியுமா லோ பட்ஜெட்டுக்கு?
இல்லை, லோக்கல்லனா பண்ணிக்கலாம்.
ஓகே,
பட் வெளியில் எங்கே போய் அது நம்ம போடுறதே 50க்குள்ளே தான், லோ பட்ஜெட் தான்.
இல்லை 50குள்ள தான். ஓகே, ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ என்னென்ன வண்டி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்துருப்போம். ஸோ உங்களோட நம்பர்லாம் ஸ்க்ரீனில் இருக்க, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.